சட்டசபையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கலைக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கலைக்கப்படுவதற்கு கரூர் சம்பவமே முக்கியமான காரணமாக அமையும் என்றும், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் மீது ஒட்டுமொத்த பழியையும் போட்டு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கை கூட விசாரணை செய்ய மறுத்த நீதிபதி செந்தில்குமார் அவர்களை விலைக்கு வாங்கி உயர்நீதிமன்றத்திலேயே ஒட்டுமொத்த தவறும் திமுகவிற்கு சாதகமாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீதுதான் தவறு இருக்கிறது என்பதை கூறும் விதமாக தீர்ப்பும் வழங்கப்பட்டது. ஆனால் நீதி நிச்சயம் காலதாமதம் ஆனாலும் நீதி நிச்சயமாக வெற்றியடையும் என்பதற்கேற்ப தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளும் வழக்கறிஞர்களும் உச்சநீதிமன்றத்தை நாடி தற்பொழுது சிபிஐ துறை வழக்கையும் பெற்றுள்ளனர். இதனால் நிச்சயம் திமுக ஆட்சி 2026 சட்டசபை தேர்தலில் முழுமையாக கலைக்கப்படும். சட்டசபையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறிவிட்டார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஸ்டாலின் அவர்கள் கரூர் சம்பவத்தை பற்றி பேசாமல் தவெக அதிமுகவின் தலைமையில் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக உங்களது கூட்டணியின் தோழமையை காட்டுவதற்காக சட்டசபையில் பேசுகிறீர்கள் என்று ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியிடம் கூறியுள்ளார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வைப்பதோ வைக்காமல் இருப்பதோ எங்களது தனிப்பட்ட விருப்பம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காகத்தான் நான் சட்டசபையில் கூறியுள்ளேன். அதற்காகத்தான் நீங்கள் பதிலை கூற வேண்டுமே தவிர தனிப்பட்ட விஷயங்களை பேசி ஒட்டுமொத்த கவனத்தையும் திசை திருப்ப வேண்டாம் என்று சட்டசபையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். இதனால் சட்டசபையின் ஒட்டுமொத்தமான சர்ச்சையாக மாறியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது கேள்வி ஒவ்வொன்றும் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு அதிர்ச்சியையும் தலையில் இடியே விழும் அளவிற்கும் மாறியுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலில் நிச்சயம் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவின் கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா என்பதை தவெகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு நிச்சயமாக திமுகவின் ஆட்சியை கலைப்பதற்கு மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்தே செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபைக்கு வெளியே தெரிவித்துள்ளார். மேலும் சட்டசபைக்குள்ளே திமுகவின் ஆட்சி கலைக்கப்படுவது உறுதிதான் என்று எடப்பாடி பேசியது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பது அவரது பேசும்போதே தெரிய வருகிறது என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தவெக எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா என்பதை மீண்டும் கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள்.